Mahinda கொடுத்த மந்திரக்கோல் மோதிர பரிசு ஏற்க மறுத்தாரா ரணில்? கேரளா மாந்திரிகர்களிடம் பெற்றதாக கசிந்த தகவல். அதிகாரப்போக்கில் செய்யப்பட்டதாக சிக்கலில் ராஜபக்சவின் மனைவி. சமகாலத்தில் சமூக ஊடகங்களில் பரவிய சர்ச்சை பதிவுகளுக்கு mahinda தரப்பின் பதில். இலங்கையின் ஆழ்கடலில் நடத்தப்பட்ட சோதனை, சிக்கிய 11 கடல் தொழிலாளிகள். சுமார் 450 கிலோவை தாண்டிய கடத்தல், அதிரடி காட்டிய அதிகாரிகள். துப்பாக்கிச் சூடாக மாறிய வாட்ஸ்அப் வாக்குவாதம், நடுவீதியில் நடந்த விபரீதம். இலங்கையில் இப்படியும் சம்பவம். ஜனாதிபதி அனுரவின் திடீர் பதிவால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள குழப்பம், முக்கிய தலைமையொன்றை மாற்றுவதாக கசிந்த தகவல். புதிய கோவிட் திரிபால் இலங்கையில் மீண்டும் PCR பரிசோதனை, இந்தியாவின் மனித இழப்பு ஒன்றாக பதிவு, சுகாதார அமைச்சின் செயலாளர் வெளியிட்ட செய்தி. ஜனாதிபதி அனுரவின் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு தடையாகும் தென்னிலங்கை அதிகாரிகள், வடமாகாண ஆளுநர் சுட்டிக்காட்டு. துப்பாக்கிதாரிகளை உடனடியாக கைது செய்ய தயாராகும் விசேட மோட்டார் சைக்கிள் படையணி. பாதாள உலக கும்பல்களுக்கு பதிலடி கொடுக்க anura அரசின் அதிரடி முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகளான mahinda ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் சந்தித்த போது மந்திரக்கோல் ஒன்று வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஜோதிடம் மற்றும் மாந்திரீகம் மீது அதீத நம்பிக்கை கொண்ட ராஜபக்சர்கள் கடந்த ஆட்சிகளின் போது கேரள மந்திரவாதிகளிடம் மந்திர மோதிரங்களை பெற்றுக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதீத சக்திகளை கொண்ட தங்க மோதிரம் மற்றும் சிறிய தங்கக்கோல் ஒன்றையும் mahinda எப்போதும் தன்வசம் வைத்திருந்தார். அதன் மூலம் தனக்கு சாதகமான நிலைப்பாடுகளை எட்டுவதற்கு அதன் தாக்கம் செலுத்தியதாக கடந்த நாட்களில் பரவலாக பேசப்பட்டது. இந்நிலையில் காலில் சிகிச்சை செய்து கொண்ட mahinda ராஜபக்சவை கடந்த வாரம் ரணில் விக்ரமசிங்க சந்தித்து நலம் விசாரித்திருந்தார். இதன்போது mahinda அணிந்திருந்த மந்திரக்கோல் என அழைக்கப்படும் மோதிரம் ஒன்று ரணிலுக்கு பரிசாக வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மாந்திரிகம் மீது நம்பிக்கை கொள்ளாத ரணில் குறித்த மந்திரக்கோலை தனது அலுவலக மேசையில் வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ராஜபக்சர்களின் ஆட்சியின் போது இந்தியாவின் கேரளாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட பிரபல மாந்திரிகர்களால் பாரிய யாகங்கள் செய்யப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் பரவியிருந்தன. இதேவேளை mahinda ராஜபக்சவினிடம் தங்கத்தில் செய்த குதிரைகள் இருப்பதாக மேலும் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தும் எழுந்திருந்தது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களிடம் தங்க கழிப்பறைகள் மற்றும் தங்க குதிரைகள் இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்று இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் கடந்த 27ஆம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே அவர் அதனை குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களுக்கு அந்த பொய்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. இது நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. அதேவேளை தற்போதைய ஜனாதிபதி தன்னிடம் இருந்ததாக கூறும் கோப்பு கட்டுக்களை யாராவது திருடிவிட்டார்களா என்பது குறித்து விசாரித்து வருகிறார். அனுரகுமார தான் ஜனாதிபதியாக பதவியேற்று 7 மாதங்களுக்கு மேலாகியும் தங்கள் மேல் சுமத்தப்பட்ட எந்த ஒரு குற்றச்சாட்டு குறித்தும் எந்த விசாரணையும் தொடங்கவில்லை. ஏன் அவர் அவ்வாறு செய்யவில்லை என மக்கள் சிந்திக்க வேண்டும். அத்துடன் அக்காலத்தில் அனுரகுமார திசாநாயக்க தன்னிடம் ஆதாரம் இருப்பதாக கூறிய ஒரு விடயமாக சீனாவிலிருந்து mahinda ராஜபக்சவுக்கு பணம் வழங்கப்பட்ட கணக்கு எண்கள் கூட தன்னிடம் இருப்பதாக கூறிய அவர், அந்த கணக்கு எண்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் இந்த நாட்டை போரிலிருந்து காப்பாற்றிய எதையும் திருடாத முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சாகர காரியவசம் மேலும் கூறியுள்ளார். இப்படியானதொரு பின்னணியில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவின் செயற்பாடு தொடர்பில் மீண்டும் சமூக வலைத்தளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கடந்த காலங்களில் mahinda ராஜபக்ச ஜனாதிபதியாக செயற்பட்ட காலத்தில் அவரது மனைவி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதனை காட்டும் புகைப்படம் ஒன்று மீண்டும் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. அதில் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்ட இராணுவ அதிகாரிகளால் சிரந்தி ராஜபக்சவின் காலணிகள் எடுத்து செல்லப்படுவதை காட்டுகிறது. இது அதிகார மெத்தன போக்கில் செய்த செயற்பாடு என பலரும் சமூக வலைத்தளங்களில் விசனம் வெளியிட்டு வருகின்றனர். இதேவேளை கடந்த mahinda ராஜபக்சவின் ஆட்சிகளின் போது அவர்களின் புதல்வர்கள் உட்பட உறவினர்கள் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தெற்கு ஆழ்கடல் பகுதியில் தடுத்து வைக்கப்பட்ட இரண்டு பல நாள் கடற்றொழில் படகுகளில் ஹெரோயின் மற்றும் படிக மெத்தம்பெட்டாமைன் என அழைக்கப்படும் ஐஸ் போதைப் பொருட்கள் சுமார் 450 கிலோவுக்கும் அதிகமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 11 கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அறிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட தொழிலாளர்கள் தெய்வந்துறையை சேர்ந்தவர்கள் எனவும் கடற்படையினரால் கையகப்படுத்தப்பட்ட இரண்டு கப்பல்களும் திக்கோவிட்ட கடற்றொழில் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. மேலும் தெற்கு கடற்கரையிலிருந்து ஆழ்கடலில் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையில் பெருமளவான போதைப் பொருட்களை ஏற்றி சென்ற இரண்டு பல நாள் கடற்றொழில் படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படையின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கையை இலங்கை கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் இணைந்து மேற்கொண்டுள்ளது. நீர்கொழும்பு தலதுவ பகுதியில் இரண்டு நபர்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்து துப்பாக்கிச் சூடாக மாறியுள்ளது. குறித்த வாக்குவாதத்தில் இரண்டு நபர்களில் ஒருவர் மற்றொருவரின் வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு பிஸ்டல் ரக துப்பாக்கியால் நடத்தப்பட்டதாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் துப்பாக்கிச் சூடு நடத்திய 53 வயது நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருவரும் வாட்ஸ்அப் தொடர்பாக ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர் எனவும் அவர்கள் சந்தித்துக் கொண்டபோது துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ள பதிவு குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படுகிறது. இப்பதிவிற்கான எவ்வித காரணங்களும் கூறாமல் ஜனாதிபதி வெளியிட்ட பதிவு பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. ஜனாதிபதியின் பதிவில் சமூக முன்னேற்றத்திற்காக வைக்கப்பட்ட அடியை திசை திருப்ப ஒருபோதும் இடமளியோம் என பதிவிடப்பட்டுள்ளது. மறைமுகமாக ஜனாதிபதி கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளதாக பலரும் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை அண்மை காலமாக சமகால அரசாங்கத்திற்குள் பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் விரைவில் பிரதமர் மாற்றப்படலாம் எனும் சந்தேகத்திற்கிடமான தகவல்களும் வெளியாகியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
புதிய கோவிட்-19 திரிபால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்திற்கொண்டு சுகாதார அமைச்சு சில மருத்துவமனைகளில் PCR பரிசோதனையை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். PCR பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்போது கோவிட்-19 நோயாளிகளை கண்டறிய அதிக அவதானத்துடன் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காய்ச்சலால் அனுமதிக்கப்படும் அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகள் தொடர்பான கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைகளுக்கு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இலங்கை தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் ஆனால் உடனடியாக எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாதென்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இந்தியாவின் சென்னையில் நேற்றைய தினம் புதிய கோவிட்-19 தொற்றால் ஒருவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு கிழக்கு மாகாணங்களை துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்த போதும் கொழும்பிலுள்ள சில திணைக்களங்களின் அதிகாரிகள் அவற்றிற்கு முட்டுக்கட்டை போடும் விதத்தில் செயற்படுகின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். உலக வங்கியின் இலங்கை நாட்டிற்கான செயற்பாட்டு முகாமையாளர் உள்ளிட்ட உலக வங்கி குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். அதில் ஆளுநர் உரையாற்றும் போது கடந்த 3 தசாப்தங்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் போரால் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த கால பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எந்த உதவிகளும் கிடைக்கப்பெறவில்லை என்பதுடன் இங்கிருந்த உட்கட்டுமானங்களும் முழுமையாக அழிவடைந்திருந்தன. இந்த நிலையில் ஜனாதிபதி உலக வங்கியை வடக்கு கிழக்கின் துரித அபிவிருத்தியில் கவனம் செலுத்துமாறு கோரியிருந்தார். அதற்கு அமைவாக உலக வங்கியின் குழுவினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களை பார்வையிட்டிருக்கின்றனர். அதற்கு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். போரால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை ஒருபோதும் வந்து பார்வையிடாத அதிகாரிகள் சிலர் கொழும்பில் இருந்து கொண்டு உலக வங்கியின் திட்டங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏன் வழங்கப்படுகின்றன என்று கேள்வி எழுப்புவது பொருத்தமற்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்யும் நோக்கில் விசேட மோட்டார் சைக்கிள் படையணி அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தப்பிச் செல்லும் பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்யவும் இலங்கையின் தென் மாகாணத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் துப்பாக்கி வன்முறைகளுக்கு எதிராக செயற்படவும் இவ்வாறு விசேட மோட்டார் சைக்கிள் படையணி அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் அதிகாரி கித்சிறி ஜெயலத் தலைமையில் விசேட மோட்டார் சைக்கிள் படையணி ஆரம்பிக்கப்பட உள்ளது. பாரிய குற்றச் செயல்களில் ஈடுபடும் பல சந்தேக நபர்களை கைது செய்வதில் தாமத நிலை ஏற்பட்டுள்ளதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய பிரிவில் 23 மோட்டார் சைக்கிள்கள் செயற்பட உள்ளதுடன் தங்காலை மற்றும் மாத்தறை பிரிவுகளில் சுமார் 46 அதிகாரிகள் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளனர்.
16 ஆண்டுகளுக்கு முன்பாக மிக முக்கியமாக இறுதி போராட்டத்தின் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட வாரம்தான் கடந்த வாரம். அந்த வகையிலே அந்த கொல்லப்பட்ட மக்களுக்கு என்னுடைய அஞ்சலிகளையும் செலுத்தி, கொல்லப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய உறவினர்களை எதிர்பார்க்கும் அந்த நீதி, இந்த நாட்டிலே இந்த இன அழிப்புக்கான நீதி இதுவரைக்கும் இலங்கை மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தர மறுத்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலேயும் அது நடக்கும் என்ற எந்த நம்பிக்கையும், நீதி கிடைக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை. இதை பற்றி நாங்கள் எங்களுடைய கட்சியை பொறுத்தளவிலே இது நாட்டிலே நடந்தது இன அழிப்பு, ஆனால் அதை ஒரு சர்வதேச நீதிமன்றத்திலே நிரூபிக்கிறது கஷ்டம் என்று சில சொன்ன கருத்துக்களை வைத்து நாட்டிலே இன அழிப்பு நடக்கவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்றதாகவும் பலர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டிலே இந்த நடந்த இன அழிப்புக்கான நீதி வேணுமென்றதிலே தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியாகவும் சரி உள்நாட்டுக்குள்ளேயும் சரி இதுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற பிரதானமான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான். அதை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய சார்பிலிருந்து செய்வோம். எல்லா பிரதேசங்களிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் அரசியல் பின்னணியிலே நடந்த விடயங்கள் அல்ல. எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே மிக உறுதியாக இருக்கிறார்கள். இதை நீங்கள் மறுக்க முடியாது. அண்மையிலே கனடாவிலே ஒரு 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 இந்த இன அழிப்பு சம்பந்தமான ஒரு சின்னம் உருவாக்கப்பட்டதன் பொழுது நான் பார்த்திருந்தேன், வெளிவிவகார அமைச்சர் கனடா தூதுவரை அழைத்து அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் நடக்க வேண்டியது என்ன? இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டதா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு இலங்கை அரசாங்கம் பிழை செய்ய இல்லை என்று நீங்களும் இந்த அரசாங்கம் அந்த காலப்பகுதியில் இந்த அரசாங்கம் பதவியில் இருக்கவில்லை, அதை அந்த அந்த ஆட்சியிலே இருந்தவர்களே இந்த அரசாங்கம் பாதுகாக்க நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அது வேற விடயம். ஆனால் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்துகள் வெளியிடும் இந்த அரசாங்கம் உண்மையிலே அந்த குற்றங்களை செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த விடயத்துக்கு ஒத்துழைப்பை வழங்கலாம், விசாரணைகளை ஆரம்பிக்கலாம். ஆனால் உள்நாட்டு விசாரணையும் இல்லை, சர்வதேச விசாரணையும் இல்லை. தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் நீதி இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளுவதுதான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம் என்றது மிக தெளிவாக எங்களுக்கு தெரிகின்றது, தெளிவாக தெரிகின்றது. நாட்டிலே அவருடைய இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்று 18ஆம் தேதி தங்களுடைய மக்கள் ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்களுக்கு கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள். நாட்டினுடைய ஜனாதிபதி 19ஆம் தேதி போரினுடைய வெற்றியை கொண்டாடுற நிகழ்ச்சியிலே இருக்கின்றார். அப்ப இதிலே மிக தெளிவாக தெரிகின்றது, தமிழர் தேசம், தமிழ் மக்கள், தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள். தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுடன் இருக்கின்றோம். அரசாங்கம் கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்களை போல வெற்றி கொண்டாட்டத்திலே ஈடுபடுறார்கள். அதிலே எந்த மாற்றம், தமிழர் தேசம், தமிழ் மக்கள், தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் இருக்கின்றோம். இந்த நாட்டிலே இராணுவத்தை பாதுகாக்க வேணும், போர்க்குற்றங்கள் நடக்கவில்லை, இந்த அரசு கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்களை பாதுகாக்க வேண்டும் என்றதே உறுதியாக இருக்கின்றார்கள் என்றது மிக தெளிவாக தெரிகின்றது. அப்ப அந்த வகையிலே இதை பற்றி தமிழ் மக்கள் கடந்த தேர்தலிலே சரியான பாடம் போட்டிருக்கின்றார்கள். இனி வரும் காலங்களிலும் தமிழ் மக்கள் அந்த விடயத்தை சரியாக செய்வார்கள். சரி, உங்களுடைய அரசாங்கத்தின் கீழே எங்களுடைய ஒட்டுமொத்த இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை தான் வழங்க முடியாவிட்டாலும் கூட எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எங்களுடைய காணி பிரச்சனைக்கான தீர்வுகளை வழங்க முடியா போனாலும் கூட, எங்களுடைய அன்றாட மக்கள் முகம் கொடுக்கும் சில பிரச்சனை, யானை வேலிகளாக இருக்கட்டும், எத்தனையோ பேர் மட்டக்களப்பிலே மாத்திரம் கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே வவுணதீவிலே ஒருவர் யானை அடித்து செத்தது, பாலிரிவட்டையிலே ஒருவர் செத்தது, தாந்தாமலை போன்ற எல்லா பிரதேசங்களில் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அதுக்கும் ஒரு தீர்வில்லை என்றது இந்த இடத்திலே கவலையாக சொல்லணும். ஆனால் I would like to acknowledge one thing that the President said in his speech yesterday. He mentioned that, at least in his speech, he mentioned that it is not only the mothers from the south who are grieving the soldiers who were killed, but in the north and the east, that the Tamil mothers were also grieving the lost one, their loved ones who they lost in the last stage of the war. So I like to acknowledge the fact that President has gone on to say that at the war memorial or whatever, victory memorial or whatever he has to in that event. But one thing that I would like to say is the President mentioned about creating some Sri Lankan celebration day or something like that. I think, Honorable Deputy Speaker, it was in the budget speech as well, that a new day was going to be allocated where all Sri Lankans get together and celebrate being Sri Lankan. I think that that event can be scrapped now. We don't need that event anymore. Because it's very clear that the Tamil people on the 18th of May remembered their loved ones, remembered their dead. They continued the call for justice for the people that they lost, killed at the hands of the army on the 18th. And the president commemorated the war heroes as so-called war heroes of the South on the 19th. So it is very clear that there is a division between the Tamil nation and the Sinhala nation. Tamil nation on the 18th, they were on the streets remembering the loved ones who were killed. President, on the other hand, on the 19th. So I think, Honorable Deputy Speaker, at your group meeting or whatever, when you get the opportunity, tell the President that let's not waste any more funds on trying to create a fake Sri Lankan day, where clearly there is a division in this country.